எதிர்நீச்சல் சீரியல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் தொடங்கப்பட்டது. இந்த சீரியலை இயக்குனர் திருசெல்வம் இயக்கி வருகிறார். இவர் ஏற்கனவே கோலங்கள் உட்பட பல சீரியல்கள் இயக்கியிருக்கிறார். ஆரம்பத்தில் எதிர்நீச்சல் சீரியலுக்கு அமோகமான வரவேற்பு இருந்தது. அதிலும் இதுவரைக்கும் சீரியலை பார்க்காத பல ஆண்கள் கூட இந்த சீரியலை விரும்பி பார்க்க தொடங்கினார்கள். அதோடு இந்த சீரியலில் நடிக்கும் நடிகர்களும் மக்கள் மத்தியில் அதிகமாக பிரபலமடைய தொடங்கியிருந்தனர். சன் டிவியின் டிஆர்பி எகிர வைத்த எதிர்நீச்சல் சீரியல் தற்போது முடிவுக்கு வந்துள்ளது. இது ஆடியன்ஸ்க்கு பேரதிர்ச்சியான செய்தியாக இருக்கிறது. வரும் எட்டாம் தேதியோடு இந்த சீரியல் முடிவுக்கு வரும் நிலையில் அந்த நேரத்தில் சிங்கப்பெண்ணை ஒளிபரப்பாக உள்ளது. இந்நிலையில் திடீரென சீரியல் முடிவுக்கு வர காரணம் என்ன என்பதுதான் அனைவரின் கேள்வியாக உள்ளது. அதைத் தொடர்ந்து சீரியலில் நடித்துக் கொண்டிருக்கும் சில பிரபலங்கள் ஒரு சில செய்திகளை பகிர்ந்துள்ளனர். அதன்படி மாரிமுத்து இறந்ததற்கு பிறகு சீரியலின் போக்கு சரியில்லை என்ற கருத்துக்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. ஆனால் சீரியலின் வெற்றிக்கு ஒருவர் மட்டும்தான் காரணம் என்பதை இயக்குனர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர் தனக்கென ஒரு ஸ்டைலை வைத்து அந்த சீரியலை கொண்டு சென்றார். அதற்கேற்றாற்போல் சேனல் தரப்பும் அவருக்கான சுதந்திரத்தை கொடுத்திருந்தது. ஆனால் திடீரென மாரிமுத்துவின் மறைவு ஒரு சறுக்கலை கொடுத்தது என்னவோ உண்மைதான். மாரிமுத்து இறந்த பிறகு சீரியல் ரசிகர்கள் ரொம்பவே அப்செட்டாக மாறிவிட்டார்கள். ஆனாலும் மாரிமுத்து கேரக்டரில் நடிகர் வேல ராமமூர்த்தி சீரியல் தரப்பில் இருந்து முடிவு செய்தனர். மாரிமுத்து இறந்த அன்றே பல ரசிகர்கள் இந்த கேரக்டரில் வேல ராமமூர்த்தி நடித்தால் நன்றாக இருக்கும் என்று கருத்து கூறி வந்தனர். ஆனால் வேல ராமமூர்த்தி நடிக்க தொடங்கிய பிறகு இவருக்கு இந்த கேரக்டர் செட் ஆகவில்லை என்று பலர் கருத்து தெரிவித்து வந்தனர். இது வேல ராமமூர்த்தியை மாரிமுத்துவாக எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு கிடைத்த ஏமாற்றத்தின் வெளிப்பாடாக இருந்தாலும் ஒரு சில ரசிகர்கள் இந்த சீரியல் இயக்குனர் மாரிமுத்துவை மட்டுமே நம்பி இந்த சீரியலை கொண்டு போய் கொண்டிருந்தார். அதனால் அவர் இறந்த பிறகு சீரியல் சுவாரஸ்யமில்லை என்று சிலர் கூறி வந்தது இயக்குனர் தரப்பிலும் வருத்தத்தை ஏற்படுத்தி இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த சீரியலில் அப்பதாவாக நடிக்கும் பட்டாமாவாக இருந்தாலும் சரி, தாராவாக நடிக்கும் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வாரமும் ஒருவருக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருவது வழக்கம்தான். ஆனால் ரசிகர்கள் தொடர்ச்சியாக நெகட்டிவாகவே கருத்து தெரிவித்து வந்தனர். இருப்பினும் திருசெல்வம் அதை கண்டு கொள்ளாமல் தான் நினைத்தது போல் சீரியலை கொண்டு சென்றார். ஆனால் சேனலுக்கு தொடர்ந்து வெளிவந்த ரசிகர்களின் கமெண்ட்டுகள் அதிருப்தியை கொடுத்திருக்கிறது. அதனால் காட்சிகளில் சில மாற்றங்களை செய்ய சொல்லி சேனல் தரப்பு இயக்குநரிடம் கூறியிருக்கிறது. மேலும் அவரை சுதந்திரமாக செயல்பட விடாமல் பல இடையூறுகள் செய்ததாக சொல்லப்படுகிறது. அதைத் தொடர்ந்து இயக்குநருக்கு சில வாரங்களுக்கு முன் ஒரு இமெயில் வந்திருக்கிறது. அதை பார்த்த பிறகுதான் அவர் சீரியலை முடிக்க வேண்டும் என்ற முடிவுக்கே வந்திருக்கிறார். அப்படி என்றால் அவர் சுய மரியாதையை சீண்டும் விதமாக சேனல் தரப்பு ஏதோ சொல்லி இருக்க வேண்டும். அதனாலேயே தற்போது எதிர்நீச்சல் சீரியலுக்கு சுவம் போடப்பட்டுள்ளது. திடீரென்று சீரியலை ஒரு வாரத்திற்குள் முடிப்பதற்கு காரணம் இரவு வந்த அந்த இமெயில் தான் என்றும் சில நடிகர்கள் வருத்தப்படுகிறார்கள். அதோடு இத்தனை நாட்களாக இந்த சீரியலில் நடித்து வந்த நிலையில் திடீரென்று நாளையோடு சீரியல் முடிவடைய போகிறது என்று இயக்குனர் சொன்னதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
ஆனாலும் வேறு வழி இல்லை, இதுவும் கடந்து போகும் என்று சில நடிகர்கள் வருத்தமாக சொல்கிறார்கள். அதோடு இந்த சீரியலில் சில மாதங்களுக்கு முன்பு புதியதாக அறிமுகமான சில நடிகர்களிடமும் சீரியல் முடிவு குறித்து இயக்குனர் பேசவில்லை என்றும், பிறகு சமூக வலைதளத்தில் வெளியான செய்திகளை பார்த்துதான் நாங்கள் அதிர்ச்சியோடு சக நடிகர்களிடம் பேசி தெரிந்து கொண்டோம் என்றும் வருத்தத்தில் பேசுகிறார்கள். இந்த நிலையில் எதிர்நீச்சல் சீரியல் பிரபலங்கள் தொடர் குறித்து தங்களது பதிவுகளை போட்டு வருகிறார்கள். இதில் முக்கிய நாயகியாக நடித்து வந்த மதுமிதா தனது இன்ஸ்டாவில் எதிர்நீச்சல் தொடரில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களை அழகான வீடியோவாக பதிவிட்டுள்ளார். மேலும் இதயம் நொறுங்கிய தருணம், ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, ஆனால் வாழ்க்கையில் அனைத்தையும் கடந்துதான் போக வேண்டும். முதலில் சன் தொலைக்காட்சிக்கு நன்றி. இயக்குனர் திருசெல்வம், வித்யா மேம் இருவருக்கும் எனது பெரிய நன்றி. ஜனனி என்ற கதாபாத்திரத்தை என்னை நம்பி கொடுத்ததற்கு நன்றி என பெரிய பதிவு போட்டுள்ளார்.